பொண்ணுக்கு வாரிசு உரிமை கிடையாது. ஆனால் தாத்தா சொத்து இருக்குல்ல, அதில் வாரிசு உரிமையே கிடையாது அப்படின்றது தான். அதான் பூர்வீக சொத்துல உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எவ்வளோ எப்போ வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வரைக்கும் தமிழ்நாட்டில் தொடர்ந்துச்சு. எண்பத்தி ஒன்பதில் தான் வந்து கலைஞர் கருணாநிதி வந்து என்ன செய்கிறாரு, அதை உடச்சி விட்றாரு. தாத்தா சொத்துலேயும் பெண்களுக்கு பங்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு அதை உடச்சி விட்டுறாங்க. அது வந்து அதுக்கப்புறம் பெண்களுக்கு அப்பா சொத்துலேயும் தாத்தா சொத்துலேயும் உரிமைன்னு தமிழ்நாட்டில் வந்துருச்சு. அதற்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்தியா முழுக்க எல்லா பெண்களுக்கும் பூர்வீக சொத்தில், தாத்தா சொத்தில், பூட்ட சொத்தில் பங்கு உண்டு, வாரிசு உரிமை பங்கு, வாரிசு உரிமை பங்கு உண்டு அப்படின்னு வந்துருச்சு. இதுதான் பேசிக் கான்செப்டு. இன்னும் டெப்த் இருக்குது, இன்னும் முடியல, நிறைய சொல்கிறேன். அப்போது ஒரு பேசிக்கு புரிஞ்சுக்கோங்க, ஒரு மைண்ட் மேப். ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் ஆண்களுக்கே நில உரிமை, நிரந்தர நில உரிமை இல்லாதனால் அங்கே பெண்களுக்கும் இல்லை. சதி, உடன்கட்டை ஏறுதல் போன்று, தேவதாசி முறை போன்று எல்லாமே அந்த காலத்தில் இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றுக்கு பிறகு பெண்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பெண்கள் சொத்துக்கள் வைத்திருக்கவே உரிமை இல்லை. ஆனால் அதே காலத்தில் அவங்களுக்கு சதி, தேவதாசி, இது உடன்கட்டை ஏறுதல் இது போன்ற இதெல்லாம் ரத்து செய்யப்பட்டு ஒன்று ஒன்றா குறைஞ்சி ஒன்று ஒன்றா அவங்களுக்கு வந்து குரல்கள், அவங்களுக்காக சமூக நீதி இயக்கங்கள் மா எல்லாமே வந்து மக்கள் வெளில பேச ஆரம்பித்து அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை உயிர் வாழ்கிற உரிமையாவது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வராங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் பெண்கள், கிறிஸ்தவ பெண்களுக்கு மட்டும் சொத்து அவங்களோட மத சட்டப்படி எப்படி இருக்கோ அது சொத்து வச்சுக்கிற உரிமை, வாரிசு உரிமை எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிது. இந்து பெண்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜீவனாம்ச உரிமை மட்டும் கிடச்சிச்சு. சொத்து வச்சுக்கலாம், ஆனால் சொத்தை விற்கக்கூடாது, அனுபவிச்சுட்டு திருப்பி கொடுத்துடணும். இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு இந்த ஆண்டுகளில் இங்கே ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பெண்கள் வந்து சொத்து வாங்கலாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணலாம், சொத்து வாங்கலாம், அப்பாவோ ஆனாலும் சொத்து கொடுத்தா அதையும் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்திரீதனம் சொத்து, பெண் சொத்து உரிமை வந்துச்சு அப்படின்ற மைண்ட் மேப்பை நீங்கள் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பெண்கள் வந்து அப்பா சம்பாரித்த சொத்தை வச்சுக்கலாம், வாரிசு உரிமையாக உண்டு. ஆக வாரிசு உரிமை வந்துச்சு. அதுக்கப்புறம் தாத்தா சொத்துல பங்கு கிடையாது, அப்பா சொத்துல மட்டும்தான் பங்கு. அப்பா தனி சொத்தாக அவர் சம்பாரித்த சொத்துல தான் பங்கு உண்டு. அப்பாவுக்கே பூர்வீகமாக வந்தால் அதில் வந்து பங்கு வராது அப்படின்னு ஒரு சட்டத்தை அப்போ உருவாக்குனாங்க. அப்போது அந்த டைமில் அவங்களுக்கு வாரிசு அப்பா மூலமாக வர சொத்து வந்துருச்சு. அதன் பிறகு எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு தாத்தா சொத்தில் பூ பூட்ட சொத்தில் பூர்வீக சொத்தில் பெண்களுக்கு வரலான்னு தமிழ்நாட்டில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க, அதன் பிறகு இந்தியா முழுக்க இந்த சொத்துரிமை இந்தியா முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்தியா முழுக்க பெண்களுக்கு இன்றைக்கி இருக்கிற சொத்துரிமை வந்துச்சு. இது வந்து சொத்துரிமை விளாண்ட இயர் பேனல் ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டுக்கு பிஃபோரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதுதாங்க பெஞ்ச் மார்க். டப்பு டப்பு டப்புன்னு பாட்டு. அப்போது ஒரு சொத்தை பார்க்கும்போது, ஒரு எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு சொத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை கையெழுத்து போடணுமா? அப்போ அந்த அம்மா தனி சொத்தா அல்ல அவங்களுக்கு பூர்வீக சொத்தா, கையெழுத்து உண்டா இல்லையா அப்படின்னு அந்த நிர்மாணிக்கிற பாயிண்ட் இருக்குல்ல, பேட்டர்ன், இதில் போயிடணும். அது அந்த காலத்துலேயே அது கிறிஸ்டின் பொண்ணு, பொம்பளை பிள்ளைக்கு சொத்து இல்லைன்னா சொல்ல முடியாது. எப்பா அதுக்கு பதிமூணுலேருந்து இருக்குது. அந்த காலத்துலேயே அது முஸ்லீம் பொண்ணுன்னா அதுக்கு சொத்து இருக்குது, அவங்க சட்டப்படி அவங்களுக்கு இருக்குது. அப்போ இந்து பொண்ணுன்னா முப்பத்தி ஏழில் அவங்க சொந்தமாக வாங்கி வச்சுருக்கலாம், அல்லது அண்ணா அப்பா நம்ம ஸ்ரீதனமாக கொடுத்துக்கலாம். எப்பா ஸ்ரீதனம் சொத்துனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் வேறு பெண்கள் பெண்களுக்கே கொடுக்கணும், வாரிசு, அப்போ அது பெண்கள் தான் போகும், அது பெண் சொத்துப்பா அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ அதை கவனிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் அப்பா சொத்துல மட்டும்தான் பங்கு, தாத்தா சொத்துல பங்கு கிடையாது. அப்போ எது அப்பா சொத்து எது தாத்தா சொத்து அப்படின்னு அந்த காலத்தில் ஏதாவது ஒரு பாகப்பிரிவினை இருந்திருந்தால் அதெல்லாம் கரெக்டாக பிரித்து பார்த்து அந்த கணக்கை கொண்டு வந்து ஷேர் எவ்வளோ வருது அப்படின்னு கணக்கு பார்க்கணும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பதில் தமிழ்நாட்டில் தாத்தா சொத்துக்குன்னு வந்துருச்சு. அது அப்படியே ரெண்டாயிரத்தி அஞ்சில் இன்றைக்கி இந்தியா முழுக்க வந்துருச்சு. தமிழ்நாட்டில் சீக்கிரம் வந்துடும் எப்போவுமே, டெல்லியெல்லாம் லேட்டாக தான் வரும், ஒத்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் வரும். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இங்கே நீ ஜஸ்டிஸ் பார்ட்டி இருக்கும்போது வந்துருச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் டெல்லியில் இதெல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்தாங்க. ஆக அது கொஞ்சம் லேட்டாக தான் வரும், நாம் கொஞ்சம் ஃப்ரண்டில் இருப்போம், தேய் தேயின்னு ஃப்ரண்டில். ஆக இந்த பெண்கள் சொத்துரிமை சட்டம் என்ன நடக்குதுன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கடந்த ரெண்டாயிரம் வருஷமாகவோ ஐநூறு வருஷமாகவோ அந்த மனு கோடுக்கு எதிராக இருக்குது. மனு கோடில் வந்து பெண்களுக்கு சொத்தே கூடாதுன்னு சொல்லுது. அந்த மனு கோடுக்கு எதிராக இருக்கிறனால அந்த மனு கோடு மனு சட்டத்தின்படி இந்த நாட்டை அப்படி தீர்மானிக்கணும்னு நினைக்கிற மனுவாதிகள் இருக்காங்க இல்லையா, மனு ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த நாட்டை நிர்மாணிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்க வந்து ரொம்ப டஃப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி சட்டம் வர வர பெண்களுக்கு. ஆக இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெண்கள் வந்து மிக தெளிவாக இது இப்படி தான் இருக்குது சட்டம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு இப்போ நீங்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் போட்ட சட்டத்துக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் போட்ட ச தாத்தா சொத்து உரிமை சட்டத்துக்கும் இடையில நிறைய இன்னும் அந்த வாரிசு உரிமையில் எவ்வளோ இருக்கோ, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சில சில சட்ட நுணுக்கங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் இப்போ இந்த வரதில் சொல்லிடுறேன். இதெல்லாம் நீங்கள் ஒரு ரீகேப் போட்டுக்கோங்க. இப்போ கூட ஒரு கோர்ட்டில் பாகப்பிரிவினை வழக்கு போட்டோம்னா ஃபஸ்ட்டு டிகிரி செகண்ட் டிகிரின்னு வாங்க. மொதல் டிகிரி யார் யாருக்கு எவ்வளோ பங்கு, அதுக்கப்புறம் வந்து அது யார் யார் எங்கெங்கே பிரித்து கொடுக்கணும் அப்படின்னா. ஏன்னா பாகப்பிரிவினைன்றது இந்த வாரிசுரிமை சட்டம், இந்த பங்கு, இந்த சொத்துரிமை இதெல்லாம் வருது. அதனால் ஒவ்வொரு காலத்துலையும் இந்த சட்டம் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அப்போது அந்தந்த அதை ஒழுங்காக ஆய்வு செய்து அதன்படி திட்டமிட்டு அந்த வழக்கில் பங்கை பிரிக்க வேண்டியிருக்கு. அதனால தான் வந்து அதுக்கு தனி வழக்கு போட வேண்டியிருக்கு. அது ஒரு பெரிய வேலை. அதே போல் நீங்கள் பாகப்பிரிவினை சொத்துக்களில் இந்து குடும்ப சொத்துக்களில் சொத்து வாங்கும்போது மிகவும் கவனமாக பாகப்பிரிவினை வந்த சொத்துக்களில் கரெக்டாக பெண் சொத்து ஏதாவது பின்தொடருதா, விட்டு போச்சா, கையெழுத்து போடாமல் இருக்காங்களான்றதெல்லாம் ஒரு தேர்ந்த பக்குவமான நல்ல வழக்கறிஞர்களை கொடுத்து பண்ணணும். இப்போ நான் சொல்கிறது ஒரு கோடு தான், ஒரு மைண்ட் மேப்பு தான். நான் சொல்கிறது வந்து இன்னும் அக்கரசி கிடையாது. நான் எனக்கு இந்த தேதி கீதி அந்த சட்டம் அந்த ஆக்டு அதெல்லாம் இல்லை. நான் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக ஒரு மனப்பாடமாக வைக்க வேண்டியது. ஐயா இதில் இவ்வளோ மேட்ரு இருக்குது, நல்ல வக்கீல்கிட்ட போயிட்டு வந்துருங்கன்னு நான் சொல்லிவிடுவேன். இது இவ்வளோ மேட்ரு இருக்குதியா, இது பெரிய மேட்ரு, அதில் டீட்டெயிலாக கோ டீட்டெயில் போக வேண்டியிருக்கு சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம நல்ல வழக்கறிஞர் கூட உட்காந்து நான் உரையாடுவேன். ஆனால் இது எப்படின்னா இது எப்படின்னாலாம் நம்ம பேசுவோம். அப்புறம் அது ரெஃபரன்ஸ் எடுத்து பார்ப்பாங்க, புரிஞ்சுக்குவோம், நம்ம வேலை செய்வோம். ஆக இந்த மாதிரி சொத்துக்கள் வரும்போது வழக்கறிஞர்களை கையில் பிடிச்சிக்கணும். வழக்கறிஞர் கையில் பிடிக்காமல் போயிடாதீங்க சொத்து வாங்குகிற அனைவருமே. பெண்கள், இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இந்த ஐம்பத்தி நாலு டு எண்பத்தி ஒன்பதுக்குள்ளே சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தந்தை சொத்து மட்டும்தான் பொண்ணுக்கு சம்பந்தம், தாத்தா சொத்து கிடையாது அப்படின்னும் போது ஐம்பத்தி நாலில் எந்த அப்பங்காரன் வெளிநாட்டில் போய் சம்பாரித்து சொந்தமாக இடம் வாங்கினான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எந்த அப்பங்காரன் உள்நாட்டில் அரசு உத்தியோகத்துக்கு போய் சம்பளம் வாங்கினான்? எந்த அப்பங்காரன் வியாபாரம் பண்ணி சொந்தமாக சொத்து வாங்கினான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு அப்ப அஞ்சுலேருந்து பத்து சதவீத மக்கள். இன்றைக்கி நம்ம ஃபார்வர்டு கிளாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிராமணர்கள், பிள்ளைவாள்கள், அந்த வேளாளர்கள், அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களே தவிர மீதி இருக்கிற எந்த மக்களுக்கும் சொந்தமாக சொத்து வாங்குற அளவுக்கு கிடையாது. அப்போ அவங்க வச்சுருந்ததெல்லாம் என்ன அப்படின்னா தாத்தா சொத்து தான். பூர்வீகமாக பட்டாப்படி கொடுத்துருப்பாங்கல்ல, பார்வீகமாக நிரந்தர அனுபவ உரிமையாக வெள்ளைக்காரன் கொடுத்துருப்பான்ல, அப்படி தானே வந்திருக்கோம். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்போது ஃபெமினிஸ்ட் இருப்பாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில், அந்த காலத்தில் இருந்த பெண் சரோஜினி நாயுடு நிறைய பேர் சண்டை போடுவாங்க. இதுக்கு நீ இந்த சட்டமே போடாமல் இருந்துக்கலாம்ப்பா, ஏதுப்பா அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஒரு ஒரு குழப்பம், அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் இங்கே ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட இந்த சொன்னோம் இல்லையா, இந்த பிராமணர் செக்டார், இந்த பிள்ளைவாழ் செக்டார், இந்த வேளாளர் செக்டாரில் இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாரும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க சம்பாதிக்கிற சொத்து வந்துடும், இவங்க சொத்து பெண்ணுக்கு வந்துடும், அப்பா சொத்து வந்துடும். இவங்களும் கொடுக்க விரும்பலை. அப்போ அவங்க சட்டத்தில் வேறு ஒரு ஏற்பாடுகளை அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஏற்பாடுக்கு பேர் தன்னை ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி அப்படின்னு அறிவிச்சுக்குவாங்க. ஹெச்யூஎஃப். ஹெச்யூஎஃப்னு நம்ம அறிவிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கம்பெனி மாதிரி ஆகிடும். அந்த கம்பெனியில் இருக்கிற தலைவர் தான் அந்த சொத்தை வாங்கவோ விற்கவோ அவர் பேர்லேயே இருக்கும். ஆனால் அது கூட்டு குடும்ப சொத்து. அப்போ அந்த பொண்ணுக்குன்னு சொத்து வந்துடாது. அது கூட்டு குடும்பத்தில் அந்த பெண்ணுக்கு ஒரு பங்கு இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு அந்த பெண் அந்த சொத்தை விற்கவோ அந்த சொத்தை அடமானம் வைக்கவோ முடியாது. அது தலைமை பொறுப்பில் ஆணை நியமிச்சிருவாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்து கூட்டு குடும்ப சொத்து ஹெச்யூஎஃப் அறிவிச்சிட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்திரன் சாரோட ஒரு படம் ஒன்று, நாகேஷ், பாலையா, முத்துராமன் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. பாமா விஜயம் அப்படின்னு பேர். அந்த படம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நடிகை வருவாங்க. இவங்கெல்லாம் மூணு பேரும் அண்ணன் தம்பி மூணு பேருமே வந்து சம்பாரித்து எடுத்துகிட்டு வந்து பாலையாட்ட கொடுப்பாங்க. பாலையா தான் அந்த குடும்பத்தை நடத்துவார். மூணு மருமக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டோரி போகும். வரவு எட்டனா செலவு பத்தனா கடைசியில் துந்தனான்னு கூட ஒரு